என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய பொன்னா திருவடிகளையும், இந்த சமுதாயத்துக்கு என்னை ஒரு பண்பட்ட மனிதனாக ஆக்கிய என்னுடைய என்னுடைய தாய் தந்தையருடைய பொன்னா திருவடிகளையும் முதற்கண் என்னுடைய மனம் மெய் மணிகளால் போற்றி வணங்கி, சீரும் சிறப்பும் பேரும் புகழுமிக்க இந்த தாராபுரம் நகரம் டிஎஸ்எம் நகர பகுதியில் கொங்கு மண்ணினுடைய பாரம்பரிய கலையான, தமிழ் மண்ணினுடைய பாரம்பரிய கலையான, நம் முன்னோர்கள் எல்லாம் நமக்காக விட்டு சென்ற ஒரு அற்புதமான கலையான இந்த கும்மி கலையினை ஒரு மாத காலம் பயின்று இன்று அரங்கேற்றம் செய்ய இருக்கின்ற அன்பு குழந்தைகளுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நாங்கள் கற்ற கலையை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஒரு அர்ப்பணிப்பான உணர்வோடு ஒரு மாத காலம் இந்த கலையை பயிற்றுவித்த பயிற்சி ஆசிரியர்களுக்கும், நிகழ்வினை கலந்து கொள்ள வந்திருக்கின்ற மூத்த ஆசிரியருக்கும் இணை ஆசிரியர் பெருமக்களுக்கும், அழைப்பினை ஏற்று நகரின் பல்வேறு பகுதியிலிருந்து இந்த நிகழ்வினை கலந்து கொண்டுள்ள நம்ம குழுவை சார்ந்தவர்களுக்கும், நிகழ்வினை காண இங்கு ஆவலோடு அமர்ந்திருக்கின்ற இந்த நகர் நகரினுடைய அன்பு தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் முதற்கண் எங்களுடைய இரவு நேர வணக்கத்தை உரித்தாக்கி முழுமுதற் கடவுள் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து இன்றைய அரங்கேற்ற நிகழ்வு இங்கே ஆரம்பமாகின்றது.
திரிபுரமெரித்தோன் மைந்தன் தேவனே கரிமுகத்தோன் வரிசையாய் ஒற்றை கொம்பன் வல்லலே உமிக்க பெருமையாய்.
ஆ. ஆ.